ஜமீன் பல்லாவரத்தில் தங்களுக்கு சொந்தமான 40 சென்ட் நிலத்தை தனியார் அபகரிக்க முயல்வதாக தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மனு அளித்துள்ளனர். Chennai சோழிங்கநல்லூரில் உள்ள தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் 75 வயதான பவுன் என்ற மூதாட்டி புகார் மனு அளித்துள்ளார். அதில் ஜமீன் பல்லாவரம் ரேடியல் சாலையில் 40 சென்ட் சொந்த நிலத்தில் குடிசை வீடு கட்டி கட்சி வசித்து வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் the South Indian Assembly of God என்ற தனியார் நிறுவனம் போலி ஆவணம் தயாரித்து நிலத்தை அபகரிக்க முயல்வதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கொலை மிரட்டல் விடுத்து நிலத்தை அபகரிக்க முயலும் தனியார் நிறுவனத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அதனால் வெளியே வந்துட்டேன். இருட்டில் பயமாக இருக்குன்னு. எங்கள் அம்மா செத்த உடனே இந்த மாதிரி கூத்தெல்லாம் இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல சார். எங்கள் அம்மா சொத்து சார், எங்கள் பாட்டி சொத்து சார். எங்கள் அம்மாவுக்கு எழுதுனாங்க, எழுதுனதில் இதை மாதிரி மிரட்டுறாங்கன்னு சொல்லி தான் நான் வெளியே வந்தேன். எங்கள் அம்மா இருக்கிற வரையிலும் இந்த குறையெல்லாம் வரல. எங்கள் அம்மா செத்துட்ட உடனே இந்த குறையா இருக்குது சார்.
எங்கள் தாய் வழியாக எங்கள் அம்மாவுக்கு அவங்க அம்மா கொடுத்த நிலம் அது. இப்போ அது வந்து எங்களுக்கு எதிராக வந்து சர்ச்சு ஒன்று அது உள்ளே நுழைஞ்சு வந்து இது எங்களுக்கு உண்ட சவுத் அசம்பிளி ஆஃப் காட் அப்படின்றவங்க எங்களை நடுவில் கூப்பிட்டு ஒரு விசாரணை போட்டு இது எங்கள் இடம், எங்களுக்கு சொந்தமான இடம் இது அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு எங்களை வந்து முரட்டி எல்லாரையும் மிரட்டி கொலை மிரட்டல் பண்ணிட்டு இது வரையிலும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. 1953லேருந்து வந்த சொத்து இது. காலி இடமா தான் இப்போவும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு சொன்ன அதிகாரி வந்து என்ன சொன்னால், உங்கள் இடம் போது நீங்கள் காலியாக வச்சுருக்கீங்க, கொட்டானா போடணும், விளக்குனா ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ நாங்கள் அங்கே கொட்டா போட்டு தங்கியிருக்கோம். நேற்றுக்கு தங்கம்ன்றவர் உன் குடும்பத்தையே நாங்கள் காலி பண்ணிவிடுவோம் அப்படின்றதுனால இங்கே அதிகாரி அவர்கிட்ட.